அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சிறப்பான சம்பவத்தின் மூலமாக நாம் ஒரு படிப்பினையை பெற வேண்டும். ஷைத்தானிடம் சத்தியம் வாங்கிய சஹாபி. அன்பிற்குரியவர்களே, ரமலானுடைய மாதத்தில் நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வை நாம் கவனிக்க வேண்டும். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்கத்துல் ஃபித்ருக்காக சேகரிக்கப்பட்ட பேரிச்சம்பழ மூட்டைகளை பாதுகாக்கும் ஒரு முக்கிய பொறுப்பை அருமை தோழரான கண்ணியமிக்க அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் ஒப்படைத்தார்கள். அந்த பழங்கள் தினமும் குறைந்து வருவதைக் கண்டு குழப்பமடைந்த அபு ஹுரைரா ரலி அவர்கள் யார் இதை செய்வதென்று பார்க்க ஒரு நாள் இரவு விழித்திருந்த போது திருட வந்த ஒருவனை கையும் களவுமாக பிடித்தார்கள். அவன் தன்னை மிகவும் பசித்தவன் என்றும் நீண்ட நாட்கள் நான் சாப்பிடவில்லை என்றும் கெஞ்சினான். அதை கேட்டு மனம் இறங்கிய அபு ஹுரைரா ரலி அவர்கள் அவனை விடுவித்தார்கள். பின்னர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இதை தெரிவித்த போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவன் ஷைத்தான், அவன் உம்மிடம் பொய் சொன்னான் என்று சத்தியத்தை வெளிப்படுத்தினார்கள். மறுநாள் இரவும் அதே ஷைத்தான் மீண்டும் திருட வந்தபோது அபு ஹுரைரா ரலி அவர்கள் அவனை பிடித்து இம்முறை உம்மை ரசூலுல்லாஹ்விடம் அழைத்துச் சென்று விடுவேன் என்று அச்சுறுத்தினார்கள். அச்சமுற்ற ஷைத்தான் தன்னை விடுவிக்குமாறு கெஞ்சியதுடன் ஒரு மாபெரும் ரகசியத்தை கற்றுத்தர முன்வந்தது. அது என்ன தெரியுமா? யார் ஒருவர் படுக்கைக்கு செல்லும் முன் முழுமையான ஆயத்துல் குர்சியை ஓதிவிடுகிறாரோ அவர் காலையில் ஃபஜ்ருடைய நேரம் வரை அல்லாஹுவின் புறத்திலிருந்து நியமிக்கப்பட்ட ஒரு பாதுகாவலரின் கட்டுப்பாட்டில் இருப்பார். எந்த ஷைத்தானோ ஜின்னோ அவரை நெருங்க முடியாது. மறுநாள் இந்த செய்தியை அபு ஹுரைரா ரலி அவர்கள் நபிகளாரிடம் தெரிவித்த போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவன் பெரும் பொய்யனாக இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தில் உண்மையை தான் சொல்லியிருக்கிறான் என்று அச்செய்தியை அங்கீகரித்து நமக்கெல்லாம் ஒரு வழிமுறையை ஆக்கினார்கள். ஆகவே அன்பிற்குரியவர்களே, நாமும் ஷைத்தானின் அனைத்து சூழ்ச்சிகளை விட்டும் தீய இன்னல்களை விட்டும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் இரவு தூங்கச் செல்வதற்கு முன் தவறாமல் ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்ள வேண்டும். அதேபோல் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் நாம் ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொண்டால் அது அடுத்த தொழுகை வரும் வரை அல்லாஹ்வின் தொடர் பாதுகாப்பில் நம்மை வைத்திருக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நாம் அனைவரும் கடைபிடிக்க அல்லாஹு தாலா நமக்கு கிருபை செய்வானாக. ஆமீன்.